விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பணத்தை கொள்ளையிட்ட 4 காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்து 14 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் 4 காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேல் மாகாண வடக்கு புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவரும், விசேட பணியகத்தின் 2 உத்தியோகத்தர்களும், ப்ளூமெண்டல் காவல் நிலையத்தின் உத்தியோகத்தர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி அவர்களுக்கு கைவிலங்கிட்டு காவல்துறையினர் இந்த கொள்ளை சம்பவத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. தமக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து குறித்த வீட்டிற்கு சென்றதாக கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி கொழும்பு வடக்கு பிரிவு 2க்கு பொறுப்பான உதவி காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 4 காவல்துறை உத்தியோகத்தர்களும் இன்று புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். தலைக்கவச கொள்ளை சம்பவம் தொடர்பில் சில தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அனுராதபுரம் தொடருந்து நிலையத்தின் கட்டுப்பாட்டாளர்கள் குழு ஒன்று இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடருந்து நிலையத்திற்கு சொந்தமான வாகன தரிப்பிடத்தில் வைக்கப்பட்டிருந்த தலைக்கவசம் ஒன்று கொள்ளையிடப்பட்டதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் குறித்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறித்த தொடருந்து நிலையத்தில் உரிய பாதுகாப்பு இல்லாமையே இவ்வாறான கொள்ளை சம்பவங்களுக்கு காரணம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அனுராதபுரத்திலிருந்து கிளிநொச்சி வரையிலான சில தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. தேர்தல் முறைப்பாடுகள் மேலும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 4737ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கின்றன. அதற்கமைய நேற்று 156 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 4209 முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவைதான் எங்களிடம் முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.